பல வியாதிகள் நமக்கு வருது போகுது. பட் சம்டைம்ஸ் சில வியாதிகளை பற்றி எஸ்பெஷலி டிவிஸ் மீடியாஸ் எல்லாம் ஒரு பெரிய விஷயமாக அதை பேசி ஒரு பயத்தையும் ஒரு பேனிக்கையும் உண்டாக்கிடுறாங்க. அது பீரியாடிக்கலாக நடந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. சில விஷயங்கள் தேவையெல்லாம் பயப்படுறோம், சில விஷயங்கள் தெரிஞ்சும் பயப்படாமல் செய்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு ம ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஆஃப்ரிக்கன் கழுத்தி ஃபேட் ஃபிஷ், அடுத்தது பார்த்திங்கன்னா தசை சதை உண்ணும் பாக்டீரியா, ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியா, இது அடுத்தது. இது கேட்கும் போதே பயமாக இருக்குது. ஓ, இந்த பாக்டீரியா நம்ம உடம்புல இருக்க சதையெல்லாம் அப்படியே சாப்பிட்ரும் போல் இருக்குது. அதுதானே மீனிங் டைரக்டான ஃப்ளஷ் ஈட்டிங் பாக்டீரியா. இப்படி பீரியாடிக்கலாக ஏதாவது ஒரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போது kissing disease அப்படின்னு ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு டிசீஸை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம பேசின எல்லா டிசீஸுமே வருஷக்கணக்காக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கோவிட் மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது, நிறையா டெத் இருந்தது, டக் டக் டக்குன்னு எல்லாருக்கும் பரவுச்சு அப்படின்னா உலகம் முழுசும் ஒரு அலர்ட் வந்தது, எல்லா நாடுகளையும் பரவச்சு, உடனே அதுக்கு ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சி எல்லாம் செஞ்சிடுறாங்க. இந்த மாதிரி வருஷத்தில் எப்போவாவது ஒன்று வரக்கூடிய ஒரு வியாதிக்கு யாரும் பெரிய வேக்சின் கண்டுபிடிக்கிறதில்ல. ஏன்னா பெரிய அளவில் டெத் வர்றதில்லை, பெரிய அளவில் பரவுறதில்லை. அப்படிங்கும்போது யாரும் கண்டுக்கிறதில்லை. அதே மாதிரி தான் இந்த kissing disease பேர் வைக்கிறதுல நம் நம்ம ஆளுங்க தான் பெரிய ஆளுங்க நினச்சிட்டு இருந்தா வெளிநாட்டுக்காரங்களும் செம்மையாக பேர் வைக்கிறாங்க, flesh eating kissing disease. Okay, இதுக்கு டைரெக்டான ஒரு மீனிங் எடுத்தோம் அப்படின்னா கிஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ஒரு வியாதி. எந்த மாதிரியான கிஸ்ஸில் இது பரவும், யாருக்கு இது பரவும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இதை அவாய்ட் பண்ணுறதுக்குண்டான வழி தெரியும். அதை விட முக்கியம், இந்த kissing disease கிஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் வருமா, பாக்டீரியாவோ வைரஸா எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிசீஸ். இது இது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிருமி நம்ம உடம்புல போகுது, ஒரு வியாதி வருது, அந்த வியாதியை கண்டுபிடிக்கிறோம், பிளட் டெஸ்ட் பண்ணி அதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், போயிடுது. இல்லை அது வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு வேக்சின் பண்ண போட்டுக்கிறோம், அந்த கிருமி மறுபடியும் உடம்புல இருக்கான்னு பார்க்குறோம், நம்ம கொடுக்குற ஒரு ஆன்டிபயோட்டிக்கில் அந்த கிருமி இறந்து போகுது, அதனால் நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம். ஆனால் அந்த kissing disease இந்த மாதிரி டிசீஸே இல்லை. அதான் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கே பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது என்ன கிருமியால் வருதோ அந்த கிருமி நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் உடம்புல இருக்குது. அப்போ இந்த நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் எல்லாருமே கிஸ்ஸிங்னால் வந்ததா? குழந்தைங்களுக்கும் இருக்குது, இளம் வயசுக்காரங்களுக்கும் இருக்குது, வயசானவங்களுக்கும் இருக்குது. அப்போ இவ்வளோ பேருமே கிஸ் பண்ணதுனால தான் இது வந்ததா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். ஏன்னா அதுக்கு பேர் kissing disease னு வச்சுருக்கோம். அடுத்தது நான் சொன்ன தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு இருக்குது அப்படின்னு, அப்போ இந்த கிருமி உடம்புல இருக்கும்போது கிஸ்ஸிங் டிசீஸுங்கிற வியாதி இவங்களுக்கு வரலையா, இல்லை இந்த வியாதி இருக்குது தெரியலையா? ஒரு கிருமி உடம்புல இருக்கும்போது எப்படி அது அந்த வியாதியை உண்டாக்காமல் இருக்குது? இந்த டவுட்டும் நமக்கு வருது. இதனால தான் சொன்னேன் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிசீஸ். அதாவது இந்த கிருமி உடம்புல இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த வியாதி வர்றதில்லை. ஆனால் அந்த வியாதி வந்ததுன்னா அது இந்த கிருமியால் தான் வந்ததுங்கிறது தெரியுது. இன்னொரு பாயிண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பர்டிகுலர் கிருமினால் மட்டும்தான் இந்த வியாதி வருதா அப்படின்னா அப்படி இல்லை, வேறு சில கிருமிகள்னாலையும் இது வரலாம். பட் என்ன அப்படின்னா மோஸ்ட்லி இந்த வியாதி வர்றவங்களுக்கு இந்த குறி பர்டிகுலர் வைரஸால் தான் வருது. இந்த கிருமியினாலையும் இந்த வியாதி வரலாம், வேறு கிருமினாலையும் இந்த வியாதி வரலாம். kissing disease இதுதான் இந்த வியாதியினுடைய பேரா அப்படின்னா இல்லை, மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது இதை கிஸ் பண்ணுறது மூலிமா வர்றது அப்படிங்கிற, அதனால் கிஸ்ஸிங் டிசீஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்களே ஒழிஞ்சு இதுவே இந்த வியாதிக்கு பேர் அல்ல. infectious mononucleosis அப்படிங்கிற பேர் தான் இந்த வியாதி. இதுக்கு ஒரு செல்ல பேர் வேறு இருக்குது, mono அப்படிங்கிற ஒரு பேர். ஈவன் glandular fever அப்படிங்கிற ஒரு நேமும் நமக்கு கிஸ்ஸிங் டிசீஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸியாக நம்ம அதில் அட்ராக்ட் ஆகிறோம். ஐயோ இது என்னன்னு பார்க்குறோம், கிஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஒரு பயம். இந்த வியாதியை பற்றி நமக்கு தெரிய வந்தது கூட எதனால் வந்ததுன்னா, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, ஒரு பிரிட்டிஷ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு கிராஜுவேட் முடிச்ச பிற்பாடு ஏதோ ஒரு ஹோட்டல் போயிருக்காங்க. அங்கே ஒரு டான்ஸ் பார்ட்டி வச்சுருக்காங்க. அந்த டான்ஸ் பார்ட்டியில் ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு ஆணோட கிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வெரி நெக்ஸ்ட் டே அவங்க எழுந்திரிச்சு பார்க்கும்போது தொண்டை வலி, டயர்ட்னஸ், ஃபீவர், ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு ஆன்டிபயோட்டிக் அதை கொடுத்து பார்த்துருக்காங்க, ஒன்றும் கண்ட்ரோல் ஆகலை. அப்புறம் இவங்களோட ஹிஸ்ட்ரியை கேட்டிருக்காங்க, எப்படி வந்தது என்ன வந்தது அப்படின்னு. தென் இதுவாக இருக்கலாமோ அப்படின்னு ஒரு டயக்னோஸ் பண்ணுறதுக்காக டெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கிற அந்த ஃபீவர், பாடி பெயின், டயர்ட்னஸ், தொண்டை வலி, இது எல்லாமே சாதாரணமாக வர தொண்டை வலியும் ஃபீவராக கூட இருக்கலாம் அப்படி தான் நினச்சி எல்லோரும் பார்ப்பாங்க. பட் ஒரு ஹிஸ்ட்ரி டேக்கிங்கில் பார்க்கும்போது சரி ப்ரீவியஸ் டே இந்த மாதிரி இருந்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியையும் ஒரு டிசீஸையும் கம்பைன் பண்ணி தான் சந்தேகப்பட்டு எடுக்கும்போது கண்டுபிடிக்கப்படுற வியாதி தான் இது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வியாதி நமக்கு வந்திருந்தால் கூட நம்ம எல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் போ போவோம், இல்லாட்டினா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு எப்படியோ சரி பண்ணிட்டு போயிடுறாங்க. ரொம்ப ரொம்ப ரேர் இந்த மாதிரியான ஒரு வியாதி வர்றது. பட் இது யங் அடல்ட்ஸ்லேயும் டீனேஜர்ஸ் இவங்களுக்கு தான் அதிகமாக வருது இந்த பர்டிகுலர் டிசீஸ். அதுலேருந்து என்ன தெரியுது, இந்த யங் அடல்ட்ஸ் அண்ட் டீனேஜர்ஸ் இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் மெயினாக இருக்குது, அவங்களுடைய பழக்க வழக்கம் தான். பட் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் ரொம்ப ரேர் இந்த மாதிரியான ஒரு இது வர்றது. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் கிஸ்ஸிங்னால தான் மெயினாக பரவுது அப்படிங்கும்போது அந்த கிஸ்ஸிங் அங்கே ரொம்ப காமன் ஃபாரின் கண்ட்ரீஸில். ஸோ இந்த பழக்கம் நம்மள்ட்ட அதிகமாக வர வர ஆரம்பிச்சதுன்னா நிச்சயமாக நம்ம நாட்டிலேயும் இந்த மாதிரியான ஒரு இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு திங், இந்த infectious mononucleosis or mono or glandular fever, இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தொண்டை வலியில் ஆரம்பிக்கும். அந்த தொண்டையை எக்ஸாமின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில பேச்சஸ், ஒயிட் பேச்சஸ், ஒரு பஸ் இருக்கிற மாதிரி, ஒரு சீ பிடிச்ச மாதிரியான ஒரு ஏரியாக்கள் இருக்கும். இது சாதாரணமாகவே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட வருது நிறைய பேருக்கு. அதனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம், ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது வந்து ஃபீவர், நல்லா ஹை கிரேட் ஃபீவர் வருது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க ஃபீவரில். இதுவும் very common with any infection. Third, tiredness. இந்த டயர்ட்னஸ் மட்டும் மற்ற வியாதிகளை விட இந்த வியாதினால் வரக்கூடிய டயர்ட்னஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது, ரொம்ப சிவியராக இருக்குது. அதே சமயத்தில் இந்த டயர்ட்னஸ் இந்த வியாதியிலேருந்து வெளியில் வந்த பிறகு கூட இவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கண்டினியூ ஆகுது. அது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதெல்லாம் இது வந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதை தவிர சில நிறைய discomforts, stomach discomforts, nausea, vomiting வர சென்சேஷன், ஸ்டமக் அப்செட், இதெல்லாமும் இதெல்லாமும் இருக்குது. சில பெக்யூலியர் அறிகுறியும் இருக்குது. ஒன்று, ஸ்கின்ல ரேஷஸ் வருது, ரெட் கலரில் டாட் டாட்டாக ரேஷஸ். ஒரு அலர்ஜி வந்தால் எப்படி வந்து ஒரு ரேஷ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது. லிம்ஃப் நோட்ஸ் ஸ்வெல்லிங் அது இருக்கும். இப்போ தொண்டையில் வலி வந்தோன்னா நிச்சயமாக கழுத்தில் அதுக்கு ஒரு நெறி கட்டுதுங்கிறான் இல்லையா, அது இருக்கும். இதுவும் எல்லா வியாதியிலும் வந்திருக்கு. எல்லா இன்ஃபெக்ஷனையும் வர்றது தொண்டை வலியில் நிச்சயமாக வரும். அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா லிவரும் ஸ்ப்ளீன், ஸ்ப்ளீன்ங்கிறது மண்ணீரல், இது ரெண்டும் கொஞ்சம் வீங்குது. சாதாரணமாக ஸ்ப்ளீன் வந்து விலா எலும்பு லெஃப்ட் சைடில் உள்ளுக்குள்ளே இருக்கும், மறைஞ்சிருக்கும். நம்மளால் அதை கரெக்டாக தொட்டு பார்க்க ஃபீல் பண்ண முடியாது. பட் இந்த வியாதி இருக்கவங்களுக்கு ஸ்ப்ளீன்லும் என்லார்ஜ் ஆகும், லிவரும் என்லார்ஜ் ஆகும். இதை தவிர லிவர் இன்ஃப்ளேம் ஆகும், ஹெப்படைட்டிஸ். அப்போ லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணும்போது சில என்சைம்ஸ் தான் அதிகமாக இருக்கலாம். அப்புறம் usual symptoms, body ache, headache. So இவ்வளோ அறிகுறின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் இதில் ஏதாவது ஒரு அறிகுறியாவது இந்த பர்டிகுலர் வியாதியினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இது எல்லா இன்ஃபெக்ஷன்லேயும் வரக்கூடியது, தொண்டை வலியில் வரக்கூடியது. ஸோ இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ கோவிட் எடுத்தீங்கன்னா ஸ்மெல், லாஸ் ஆஃப் ஸ்மெல், எனக்கு முகந்து பார்த்தா வாசனை தெரியலை, டேஸ்ட்டு தெரியலை அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கோவிட் இருக்குங்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறி இதில் இருக்கும் அப்படின்னா இல்லை. மற்றதெல்லாம் எதுவும் இல்லைன்னு யோசித்து ரொம்ப ரேராக ஒரு டயக்னோஸ் பண்ணக்கூடிய வியாதி தான் இது. ஸோ இதுதான் அறிகுறிகள். இதை கண்டுபிடிக்கிறது எப்படி? பிளட் டெஸ்ட், ஸ்பெசிஃபிக்கான சில பிளட் டெஸ்ட் இருக்குது. ரேப்பிட் டெஸ்ட், ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு சில இது இருக்குது.
ஆன்டிபாடி டெஸ்ட்னு இருக்குது. இந்த வியாதியை நம்ம உடம்பை எதிர்த்து போராடி இருக்குது, போராடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த ஆன்டிபாடி டெஸ்ட் மூலியமாக கண்டுபிடிக்கலாம். அடுத்தது ட்ரீட்மெண்ட் வைஸ் எடுத்தீங்க அப்படின்னா இதுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னா இல்லை. Most of the viral infections அது கொஞ்ச நாளைக்கு நம்ம உடம்புல இருந்துட்டு அதுவாக போயிடும். அது நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு ட்ரபுள் இருக்கும். அந்த ட்ரபுளுக்கு தகுந்த மாதிரி மாத்திரையை கொடுத்து சரி பண்ணிக்கிறோம். தலைவலினா வலி மாத்திரை, ஃபீவர்னா ஃபீவருக்கு மாத்திரை, வாமிட்டிங் சென்சேஷனா வாமிட்டிங் அரெஸ்ட் பண்ணுற மாத்திரை, இந்த மாதிரி அறிகுறிகளை மட்டும் சரி பண்ணுறோம். அது எதனால் வந்ததோ அதை சரி பண்ணுறதில்ல. ஏன்னா அதுக்குண்டான சரியான மருந்து கண்டுபிடிக்கல இல்லை. ஸோ சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் இது மட்டும் தான் பண்ணுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு four four to six weeks நம்ம உடம்புல இந்த கிருமி இருந்துட்டு அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம உடம்புல ஏற்கனவே இது இருந்துகிட்டு இருக்குது. திடீர்னு நமக்கு இந்த அறிகுறிகள் தெரியுது. அதுவுமே என்ன, நிறைய பேர் இது எதனால் உடம்புல எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற ஒரு கிருமி திடீர்னு ஏன் இந்த வியாதியை உண்டாக்குறாது அப்படிங்கிறதுக்கு சரியான பதில் இல்லை. பட் ஒரு பதில் என்ன இருக்குது அப்படின்னா, இம்யூனிட்டி குறையும் பொழுது இந்த கிருமிகள் ரொம்ப ஈஸியாக ஒரு வியாதியை உண்டாக்குது. ஸோ இது ஒரு ரீசன் இருக்குது. ரெண்டாவது, இந்த அறிகுறிகள்லாம் எதனால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம இம்யூன் சிஸ்டம் அதை எதிர்த்து போராடிட்டு இருக்குது. அந்த போராடிட்டு இருக்கிறதுக்குண்டான அறிகுறி தான் இதெல்லாம். இந்த அறிகுறிகளெல்லாம் இதில் தான் இருக்குன்னு அவசியம் இல்லை. அதனுடைய அறிகுறின்னு தான் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு இது இந்த வியாதியினுடைய அறிகுறின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதே அறிகுறி பல வியாதிகளில் இருக்குது. ஸோ செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அது பாட்டு வருது, அது பாட்டு கொஞ்ச நாள் இருக்குது, அது பாட்டு போயிடுது. ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்ம பாடி அதை எதிர்த்து போராடுறதுக்கான அறிகுறியை தான் இந்த ஃபீவர், பாடி பெயின், ஹெட்டேக் இதெல்லாம். இப்போ இந்த பொண்ணை எடுத்துட்டிங்கன்னா முத நாள் வந்து ஒரு பார்ட்டிக்கு போய் கிஸ் பண்ணியிருக்கு, அடுத்த நாள் இதுக்கு வந்துருச்சு. அப்போ ஒரே நாளில் கூட இது வரலாம். ஆனால் இதை பற்றி நிறைய டெஃபினட்டான மேட்டர்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளால் சொல்ல முடியறதில்லை. இதை தான் இதனால தான் சொன்னேன் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிசீஸ் அப்படின்னு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர் என்ன அப்படின்னா, இது கிஸ்ஸிங் டிசீஸ்னு பேர் வச்சா கூட கிஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் வருது அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கிஸ் பண்ணுறதுனால ஏன் வருதுன்னா, சலைவா, எச்சல், உமிழ்நீர், இந்த உமிழ்நீரில் இந்த கிருமி பரவறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பாடி ஃப்ளூயிட்ஸ், அது சளியாக இருக்கலாம், மியூக்கஸ் இருமும் போது வரக்கூடிய சளியில் வரலாம், மூக்கிலேருந்து உரியக்கூடிய நீரில் இருக்கலாம், கண்ணுலேருந்து வரக்கூடிய கண்ணீரில் கூட இருக்கலாம். ஸோ ஃப்ளூயிட்ஸ், இது ஒரு பாலியல் நோயின்னு சொல்லலாமா அப்படின்னா சொல்லலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனாலே வரலாம். இதை தவிர இந்த வியாதி இருக்கிறவங்க அவங்களுக்கே தெரியாமல் அவங்க உடம்புல இருக்கும். அவங்க கேரியர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எந்த அறிகுறியும் இருக்காது, ஆனால் அந்த கிருமி இருக்கும். அவங்க குடித்த ஒரு டம்ளரையோ இல்லை அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டையோ இல்லை மிச்சம் இருக்கிறதையோ இல்லை அவங்களுடைய பர்சனல் திங்ஸ் ஏதாவது நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அது மூலியமாகவும் பரலாம். இப்படியெல்லாம் இருக்கும்போது இதுக்கு ஏன் அப்புறம் கிஸ்ஸிங் டிசீஸ்னு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல, இல்லையா? அது மட்டுமல்ல, கிஸ்ஸிங்னால ஏகப்பட்ட வியாதிகள் பரவுது. ஆனால் இதுக்கு மட்டும் ஏன் கிஸ்ஸிங் டிசீஸ்னு வச்சாங்க அப்படின்னு ஒரு டெஃபினட்டான ஆன்சர் அதுக்கு இல்லை. ஸோ பல வகையில் இது பரவலாம். ஆனால் கிஸ்ஸிங் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு ரூட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன். ஒருத்தங்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கு இது முக்கியமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், தொண்ணூறு பர்சன்ட் பீப்புளுக்கு இந்த கிருமி இருக்குது அப்படின்னு. அவங்க அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்திருக்கும்? இப்படி தான் வந்திருக்கும். பட் அவங்க உடம்புல அது இருக்குது, எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்குது. அதுதான் அவங்கள கேரியர்னு சொல்லுவோம். பட் எப்படி இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம், கிஸ்ஸிங் தான் முக்கியமான வழி, முக்கியமான ரூட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு நமக்கு தெரியும் போது அதை அவாய்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? அதுவும் வாய் விட் வாயோட வாய் சேர்த்து கிஸ் பண்ணுற இந்த பழக்கம் தேவையில்லாத பழக்கம். இது நம்ம நாட்டுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பழக்கம். பட் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மேல்நாட்டில் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க, இந்தியன்ஸ் கல்ச்சர் சிவிலைசேஷன் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்க பழக்கங்களை கற்றுக்கிட்டு வந்து அவங்க யூஸ் பண்ணுற அசிங்கமான வார்த்தைகள் முதற்கொண்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்போ இந்த வியாதிக்கு என்ன பேர், என்ன அறிகுறிகள், எப்படி டயக்னோஸ் பண்ணுறது, என்ன மருந்து இருக்கா இல்லையா, என்னென்ன வழியெல்லாம் இது பரவும் அப்படிங்கிற ஒரு ஓவரால் பிக்சர் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அடுத்தது முக்கியம், இந்த டிசீஸ் இது ஒரு சீரியஸான பிரச்சனையா, இதில் யாராவது இறந்து போவாங்களா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான விஷயம் மேட்ரு இல்லை. பட் இந்த வியாதி வந்தவங்களுக்கு வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா அது சான்சஸ் இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப ரேர் பீப்புளுக்கு ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய பிரச்சனை இதில் இருக்குது இந்த கிருமியினால். ஏன்னா கேன்சருக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் வைரஸ்னாலேயும் வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணம். இந்த வைரஸ் சில பேருக்கு ரொம்ப ரேராக கேன்சரை உண்டாக்க சான்ஸ் இருக்குது. இது வந்தால் நிச்சயமாக இது வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, பட் பாசிபிலிட்டிஸ் அதிகம். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வியாதி வந்து வெளியில் வரும்போது கன்வாலசன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, ரெஸ்ட் எடுக்கிற பீரியடில் இந்த ஸ்ப்ளீனும் இந்த ஈரலும் சுருங்கி பழைய நிலைமைக்கு போகிற வரைக்கும் ஒரு பெரிய ஆக்டிவிட்டிஸ் எதிலும் ஈடுபடாமல் இருக்கணும். ஏன்னா ஸ்ப்ளீனுங்கிறது ரொம்ப சாஃப்டான ஒரு ஆர்கன். அது என்ன ஆகும் அப்படின்னா, சப்போஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ் வேணாம், இல்லாட்டினா ரொம்ப ஆக்டிவிட்டியாக ரொம்ப எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணும்பொழுது ஒரு சின்னதாக ஒரு க ஒரு வயிற்றுல ஒரு அடிபட்டது லெஃப்ட் சைடில், அது அந்த ஸ்ப்ளீனை பாதிச்சு அந்த ஸ்ப்ளீன் ரப்சர் அப்படின்வாங்க.
ஸ்ப்ளீன் உடஞ்சி போகுது, வெடிச்சு போகுதுன்னு சொல்ல மாட்டேன். பட் ஒரு சாதாரண விஷயத்தை கையால் வச்சு நசுக்குனா எப்படி நசுங்கி போய் அதுலேருந்து அது வருது, அந்த மாதிரியான ஒரு ஸ்ப்ளெனிக் ரப்சர் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளிகேஷன் வர சான்சஸ் இருக்குது. இதுதான் இதில் வரக்கூடிய சில மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ அந்த கிருமி நம்ம உடம்புல எப்பவுமே இருந்திருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு தடவை அந்த கிருமி அவங்க உடம்புக்குள்ளே போச்சுன்னா லைஃப் லாங்காக அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, எப்படி ஒரு ஆள் உள்ளே வந்து தூங்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஒரு இன்ஆக்டிவ் ஸ்டேஜில் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு எப்போவாவது ஒரு ஆக்டிவேட் ஆகும். அந்த ட்ரிகர் ஏன் ஆக்டிவேட் ஆகுதுன்னா, நான் சொன்ன மாதிரி எப்போது உங்கள் உடம்புல தடுப்பு சக்தி குறையும் பொழுது இதனுடைய வீரியம் அதிகமாகி ஆக்டிவேட் ஆகி இந்த பர்டிகுலர் டிசீஸ், இன்ஃபெக்ஷியஸ் mononucleosis டிசீஸை தாக்கும். ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஸ்பெசிஃபிக்கான வேக்சின் கிடையாது. அறிகுறிகளை மட்டும் சரி பண்ணிவிட்டு ஒரு three to four weeks complete bed rest, நல்ல ஃப்ளூயிட்ஸ், நிறைய தண்ணி குடிக்கணும். முடியலையா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஐவியா நரம்பு வழியாக ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கணும், கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுத்துக்கணும். இது மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த வியாதி நம்மளை விட்டு போயிடும். ஓகே, இதுக்கு வேக்சினே இல்லை, அப்புறம் எப்படி தான் தடுத்து நிறுத்தலாம்? ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? எந்தெந்த வழிகளெல்லாம் பரவுதோ அந்தந்த வழியிலெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அவ்வளோதானே, ரொம்ப சிம்பிள். எப்படி கண்டதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, பர்சனல் திங்ஸ் ஷேர் பண்ணக்கூடாது. ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க சில பேர், அந்த இதை ஷேர் பண்ணிக்கூடாது. ஃபுட்டு ஐட்டம்ஸ் ஷேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். பட் என்ன விஷயம் அப்படின்னா, ஜென்ரலாகவே நம்ம ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த பர்டிகுலர் இவருக்கு இந்த கிருமி இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு இருக்குது, வெளியே தெரியல. அப்போ என்ன பண்ணுறோம், ஒவ்வொருத்தருக்குமே இருக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம ஒதுங்கி நிற்கணும். சேஃப் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறதும், இந்த மாதிரி பர்சனல் ஆப்ஜெக்ட்ஸை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும், உணவுப் பொருட்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது, டம்ளர், வெசல்ஸ், பாத்திரங்கள் இதெல்லாம் க்ளீனாக வச்சுக்கிறது, இது ஒரு வழி. அஃப்கோர்ஸ் பேரே கிஸ்ஸிங்னு ஆகிடுச்சு, அதனால் நூறு பர்சன்ட் இந்த கிஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த கிஸ்ஸிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஃபெக்ஷன், ஒரு அன்பின் வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம். கிஸ் பண்ணுறதா தலையில் கிஸ் பண்ணுறாங்க, நெத்தியில் கிஸ் பண்ணுறாங்க, கன்னத்தில் கிஸ் பண்ணுறாங்க, உதட்டோட உதடு வச்சு கிஸ் பண்ணுறதுங்கிறது வந்து பட் ஃபாரினர்ஸ் செய்கிறாங்க அப்படின்னா அப்படி அவங்க பழகிருக்காங்க. ஒரு வே ஆஃப் ஷோயிங் அஃபெக்ஷன் நினச்சிட்ருக்காங்க அவங்க. அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. கை கொடுக்குறோம், கட்டி பிடிக்கிறோம், தலையை தடவி கொடுக்குறோம், எவ்வளோ வழிகள் இருக்குது நம்மளுடைய பிரியத்தை காட்டுறதுக்கு. இதுதான் ஒரு வழின்னு கிடையாது. இதை சினிமாவில் பார்க்குற குழந்தைங்க, ஒரு குழந்தைங்களுக்கு போய் நம்ம முத்தம் கொடுக்க போனால் கூட அந்த குழந்தைங்க நம்ம வாயில் வந்து முத்தம் கொடுக்க போகுது. இந்த குழந்தைங்க மேலே தப்பு இல்லை, பார்த்துருக்கேன் நான் நேர்லேயே. சினிமாவில் அந்த மாதிரி கொடுக்கறதுனால ஓ கிஸ்ஸுன்னா வாயில் கொடுக்குறதுன்னு நினச்சிட்டு இருக்கிற குழந்தைங்க எத்தனையோ இருக்கிறாங்க. சில பெரியவங்க குழந்தைங்களுக்கு போய் உதட்டில் முத்தம் கொடுக்குறாங்க. இதே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சில அம்மாக்கள் தன்னுடைய குழந்தைக்கு போய் உதட்டில் கொடுக்குறாங்க. அவ்வளோ பிரியமா உங்களோட எச்சல் அந்த குழந்தையுடைய வாயில் போய் அது அதனுடைய எச்சலோட நாக்கில் கலக்குது அப்படிங்கிற ஒரு அசிங்கமான ஒரு விஷயம், ஒரு பிரியத்தினுடைய வெளிப்பாடுன்னு சொல்கிறதுல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, டேய் ப்ரெஷ்ஷை கொண்டாட மறந்துட்டேன், உன் ப்ரெஷ் இருந்தால் கூட நல்லா கழுவிட்டு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர், நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி, அதனால தான் யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் வருது. இந்த கிஸ்ஸிங் ப்ராக்டிஸ், அறி அறிமுகம் இல்லாதவங்களை கிஸ் பண்ணுறாங்க ஃபாரினர்ஸ், ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க, அப்படி தான் இந்த பொண்ணுக்கு வந்தது. அதே மாதிரி ப்ரொடெக்டட் செக்ஸ், இது பல வியாதிகள் தடுக்கும், இன்க்ளூடிங் ஹெச்ஐவி, கொனேரியா, இந்த மாதிரி sexually transmitted diseases. அதை விட முக்கியம் வாஷிங் ஹேண்ட்ஸ். கொரோனா வந்தபோது கையை எப்படி கழுவணும்னு கூட நிறையா வீடியோலாம் போட்டு சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. அதை மறுபடியும் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் இந்த வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய சில ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ். ஏன் இதுக்கு வேக்சின் கண்டுபிடிக்கலன்னு யார்கிட்டயா சண்டை போடுறத விட இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும் இல்லையா? அதுவே ஒரு பெரிய வேக்சினுக்கு ஈக்குவல் இல்லையா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ I think நிறையவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வைரஸ் இதனுடைய பேர் என்ன அப்படின்னா எப்ஸ்டீன் பார் வைரஸ், இபிவி அப்படிங்கிறதான் பேர். இந்த glandular fever, infectious mononucleosis, kissing disease, இது எதனால் வருதுன்னா எப்ஸ்டீன் பார் வைரஸ். ஸோ இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நைன்டி பர்சன்ட் ஆஃப் அடல்ட்ஸ் இது இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சில்ட்ரனில் இந்த கிருமி உடம்புலேயே இருக்குது. இந்த கிருமி நம்மளை தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நமக்கு அது தெரிய போகிறது இல்லை. அதை விட முக்கியம், இதை நினச்சி ரொம்ப பயந்துக்க வேண்டாம். அதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கிற தேவையில்லாத பயம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை வர சான்ஸ் இல்லை, உயிருக்கு ஆபத்து இல்லை. ஆனால் வேக்சின் இல்லை. அதனால் நம்ம இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான வழிகளை செஞ்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா? I think உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.